சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு DECEMBER 14, 2023 என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகளோடு சேர்த்து அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் சேர்த்து தான் கனெக்ஷன் ஃபார்ம் ஆஃப் கரண்ட் அஃபேர்ஸை எவ்ரிடே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை முதல் முறையாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் இந்த மாதிரியான கனெக்ஷன் ஃபார்ம் ஆஃப் கரண்ட் அஃபேர்ஸை நீங்க ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்னைக்கு என்ன மாதிரியான தகவல் இருக்குன்னு பார்க்கலாம். பிஃபோர் that நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. NDRF அப்படின்ற ஒரு டேர்ம் கொடுத்திருக்காங்க, பிபர்ஜாய் அப்படின்ற ஒரு புயலை கொடுத்திருக்காங்க, அதற்கப்புறம் இந்தியாவோட மேப் கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, இந்த பிபர்ஜாய் புயலின் மூலமாக தாக்கப்பட்ட இந்தியாவில் எந்த மாநிலம் அப்படின்றது மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கான முதல் கேள்வி நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு மைதானம் அமைக்கப்படும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் பி கீழக்கரை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ரீசன்ட் டேஸ்ல இந்தியாவிலேயே முதல் முறையாக அமைக்கப்பட்ட சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்த ரிவைஸ் பண்ண போறோம். கலோல் அப்படின்ற இடம் குஜராத்ல இருக்கு. ஸோ இங்க வந்து நானோ டிஏபி தயாரிக்கும் உர தொழிற்சாலை இந்தியாவிலேயே முதல் முறையாக கிரியேட் பண்ணப்பட்டது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் தான் தொடங்கி வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ காவாடா அப்படின்றதும் குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, உலகிலேயே மிகப்பெரிய சூரிய சக்தி ஆற்றல் நிலையம் அப்படின்றது அமைக்கிறாங்க அப்படின்றது நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. சபர்மதி அப்படின்றது குஜராத்ல இருக்கக்கூடியதான். ஸோ இங்க தான் வந்து இந்தியாவிலேயே முதல் புல்லட் ரயில் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் படிச்சோம். ஸோ நாம் அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டோம். ஸோ இங்க கீழக்கரையில என்ன பண்ணிருக்காங்க, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஜல்லிக்கட்டுக்கான பிரம்மாண்ட மைதானம் அப்படின்றத அமைச்சிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். சரிப்பா, இந்த கீழக்கரை எங்கப்பா இருக்கு அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கு, அலங்காநல்லூர் அருகே இருக்கு அப்படின்றது தெரியணும். ஸோ இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் அப்படின்றது ரொம்ப பிரசித்தி பெறுவதற்கு காரணம் அப்படின்னா அதோடைய நிலப்பரப்பு 66.8 ஏக்கர் சொல்றாங்க. ஸோ எவ்வளவு பேர் ஒரே நேரத்தில் கண்டு ரசிக்க முடியும் அப்படின்னா 4500 நபர்கள் கண்டு ரசிக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ இதற்கான நிதி ஒதுக்கீடு 44 கோடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மைதானம் 3 தளங்களை உள்ளடக்கியது, உலக பிரசித்தி பெற்ற மைதானமாக பார்க்கப்படுது. ஸோ விளையாட்டின் சிறப்பு தமிழ்நாட்டின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ரீசன்ட் டேஸ்ல நாம படிச்சோம் கம்பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்துடைய பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு, அது எந்த மாநிலம் அப்படின்னு மறக்காம நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் உலக பிரசித்தி பெற்ற இடமாக இந்த ஜல்லிக்கட்டுக்கு திகழக்கூடிய இடம் மதுரை மாவட்டம். பர்டிகுலரா அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் இந்த 3 இடத்துலையும் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுகள் சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தற்பொழுது திட்டமிடப்பட்டுள்ளவை அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பருக்குள்ள இந்த மைதானத்துடைய பணிகளை முடிக்கிறதுக்கான தீவிர வேலைப்பாடுகள் நடக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ ஜல்லிக்கட்டு சார்ந்து படிச்சனால நம்ம ஸ்கூல் புக்ல ஓரிரு தகவல்கள் மட்டும் ஜல்லிக்கட்டு சார்ந்து பார்க்கலாம். இப்போ இங்க என்ன சொல்றாங்க, ஜல்லிக்கட்டு சார்ந்து பண்டைய தமிழர்களுடைய வீர விளையாட்டாகவே இது இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. சங்க காலத்துல இது ஜல்லிக்கட்டுன்னு சொல்லல, ஏறு தழுவுதல் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? சோ அடக்க முடியாத காளைகளை அடக்கி பரிசாக பெண்களை மணப்பர் பண்டைய தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விழா எப்பொழுது நடக்கும் அப்படின்னா காணும் பொங்கல் அன்று நடக்கும் அப்படின்னு நம்ம ஸ்கூல் புக்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் மட்டும் நாம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதற்கப்புறம் இப்போ ஜல்லிக்கட்டு சார்ந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஜல்லிக்கட்டு ஏறுதழுவுதல் விளையாட்டு என்ற தமிழரின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு இந்திய அரசமைப்பின் எந்த விதிப்படி பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அடிப்படை உரிமையாகிய ஆர்டிகிள் 229 சப்டக்ஷன் 1 படி பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கான இரண்டாவது கேள்விக்கு நாம போகலாம். ஸோ இன்றைக்கான இரண்டாவது கேள்வி நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மீன் முள் வடிவில் பாத்தி அமைத்து அலையாத்தி காட்டை உருவாக்கும் முயற்சி எங்கு மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை புதுக்கோட்டை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? நாம படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் கடற்பசு பாதுகாப்பகம் எங்க அமைச்சாங்க? தஞ்சை மற்றும் நாகை மாவட்ட கடற்கரை ஓரங்கள்ல அமைச்சாங்க அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ நாம அதை ரிவைஸ் பண்ணிட்டோம். ராமநாதபுரத்துல மன்னார் வளைகுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதற்கு உயிர்கோள காப்பகமாகவே பார்க்கப்படக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து சுற்றுச்சூழல் திட்டங்களை சிறந்து செயல்படுத்தியமைக்காக ஜப்பான் அரசு வந்து சிறந்த சுற்றுலா விருது அப்படின்றது கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நாம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு ராமநாதபுரம் சார்ந்து. ஸோ இங்க நாம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, மீன்முள் வடிவில் பாத்தி அமைத்து அலையாத்தி காட்டை உருவாக்கும் முயற்சி எங்கு மேற்கொள்ளப்படுகிறது? புதுக்கோட்டை அப்படின்னு விஷயம் படிச்சிருக்கோம். சரி வாங்க, இப்போ இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். அப்போ முயற்சி மேற்கொள்ளப்படுவது எங்க புதுக்கோட்டையில் அப்படின்னா மும்பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடலோர கிராமத்துல தான் இந்த முயற்சி மேற்கொள்றாங்க. நோக்கம் என்ன அப்படின்னா என்விரான்மெண்ட்டை ப்ரிசர்வ் பண்ணணும், கன்சர்வ் பண்ணணும், பாதுகாக்கணும். ஓகேவா? ஸோ உறுதுணையான திட்டம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு பசுமை இயக்கத்தின் வாயிலாக இந்த செயல்பாடுகள் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த தமிழ்நாடு பசுமை இயக்கம் அப்படின்றது எப்போ கிரியேட் பண்ணப்பட்டது அப்படின்னா 2022 கிரியேட் பண்ணப்பட்டது. ஸோ இதோட அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் 3/3 வனப்பகுதிகளை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. 33% வனப்பகுதிகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் அஸ் ஆஃப் now எத்தனை சதவீத காடுகள் இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஸோ அமைவிடம் தெற்கு வெள்ளாறு கடலில் கலக்கக்கூடிய இடத்துல தான் இப்போ இந்த அலையாத்தி காடுகளை உருவாக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்றாங்க. ஸோ இது பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு யாரு? வனத்துறை. ஓகேங்களா? அதுவும் அறந்தாங்கி வனச்சரகத்தை உள்ளடக்கிய வனத்துறை வந்து மேற்கொள்றாங்க. ஸோ அலையாத்தி காடுகள் அமைப்பதற்கான காரணம் என்ன?
மண் அரிப்பை தடுப்பதற்கு பயன்படும், பெரும் புயல்களை சேதத்திலிருந்து நம்மளை பாதுகாத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அமைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ அலையாத்தி காடுகள் சார்ந்து நம்ம படிச்சதுனால அலையாத்தி காடுகள் சார்ந்து ஸ்கூல் புக்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடல் பாதுகாப்பு மேலாண்மையில் ரொம்ப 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 ஒரு கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்கக்கூடியது சதுப்பு நில காடுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடல் அலைகள் புயல்ல இருந்து நம்மளை பாதுகாத்து கொடுக்கும். பர்டிகுலரா பவளப்பாறைகள், கடலோரத்தில் இருக்கக்கூடிய புற்களுக்கெல்லாம் இது பாதுகாப்பாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட காடு தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டா பிச்சாபுரத்துல ஒரு மிகப்பெரிய காடு இருக்குங்க. 11 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ்க்கு இருக்கு. ஓகேங்களா? அது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய காடாகவும் பார்க்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய தாவர வகை அப்படின்னு பார்த்தோம்னா அபிசீனியா ரைசோபோரா அப்படின்ற வகை தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது போக மீன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிளிஞ்சல்கள் மற்றும் துடுப்பு மீன்கள் அங்கு காணப்படுது அப்படின்ற விஷயங்களும் சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க, இப்போ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சதுப்பு நில காடுகள் சார்ந்தே பார்க்கலாம். ஸோ இங்க பாருங்க, கங்கா பிரம்மபுத்திரா அலையாத்தி காடுகளில் முக்கியமாக காணப்படக்கூடிய மரவகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நாம பிச்சாவரத்துல எப்படி மரவகை படிச்சோமோ அது மாதிரி கங்கா பிரம்மபுத்திரா டெல்டால என்ன காணப்படுது, கடின பனை வகை அப்படின்றது காணப்படுது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உலகின் மிகப்பெரிய ஓபியம் உற்பத்தியாளராக திகழும் நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஓபியம் அப்படின்றது ஒரு போதைப் பொருள். ஸோ இதை உற்பத்தி பண்ணக்கூடிய நாடாக யார் திகழ்றா அப்படின்னா மியான்மார் திகழ்றாங்க. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் ஆப்கானிஸ்தான் தான் இருந்தாங்க. ஸோ அவங்கள ஓவர்டேக் பண்ணி இப்போ மியான்மார் வந்திருக்காங்க. ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ஸோ உற்பத்தி பொறுத்த வரைக்கும் நாம் ரிவைஸ் பண்ண போறோம் ரீசன்ட் டேஸ்ல படிச்சதுனால. வங்கதேசத்துல ஜவுளி பொருட்கள் உற்பத்தி அப்படின்றது ரொம்ப பிரசித்தி பெற்ற உற்பத்தியாக இருக்கு. 12% கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம். ஓகேங்களா? ஸோ நாம அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. தைவான்ல செமிகண்டக்டர் உற்பத்தி அப்படின்றது அதிகமாக இருக்கு. இந்தியா அதிகமாக செமிகண்டக்டர் இறக்குமதி தைவான்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 26 தேசிய பால் தினத்தப்போ படிச்சோம். இந்தியாவிலேயே அதிகமாக பால் உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு இந்தியா அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம். ஓகேங்களா? ஸோ தேசிய பால் உற்பத்தி தினம் நவம்பர் 26 யாருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுறோம் அப்படின்றது மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? ஸோ இப்போ மியான்மர்ல தான் ஓபியம் உற்பத்தி அதிகமாக இருக்கு அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த அறிக்கை யார் வெளியிட்டா? ஐக்கிய நாடுகளின் போதைப் பொருள் மற்றும் குற்றங்களுக்கான அலுவலகம் அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. United Nation Office of Drug and Crimes அப்படின்னு சொல்லுவாங்க. 1997 காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த அமைப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. 1080 மெட்ரிக் டன் 2023 மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆப்கானிஸ்தான் தான் முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் டேபிள் இருக்காங்க. இப்போ வந்து ஆப்கானிஸ்தானை பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா 2022 ஏப்ரல் காலகட்டத்தில் கசகசா சாகுபடிக்கு தாலிபான்கள் தடை விதிச்சாங்க. இந்த கசகசா செடிகள்ல இருந்து அந்த ஓபியம் அப்படின்றது எடுக்கிறாங்க. ஸோ இந்த கசகசா செடியில இருந்து பூக்கக்கூடிய பூக்கள்ல இருந்து எடுத்து அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ ஆல்கலைசேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேதி மாற்றங்கள் உட்படுத்தி அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓபியம் போதைப் பொருளாக மாற்றுவாங்க. ஓகேவா? ஓபியம் உற்பத்தி குறைவானது 95%. ஓகேங்களா? 330 மெட்ரிக் டன் தான் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் மியான்மர் வந்து 1080 மெட்ரிக் டன் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்தியாவுடைய அண்டை நாடுகள் தான் ரெண்டுமே. அதனால தான் இந்த current affairs நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மியான்மர், ஆப்கானிஸ்தான் ரெண்டு பக்கமே போதைப் பொருள் அப்படின்றது அதிகமாக விளை வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ இந்தியா நடுவில் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியாவுடைய இந்த கிழக்கு பகுதியை பார்க்கும் பொழுது இந்த மியான்மார் பக்கத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போதைப் பொருட்கள் அதிகமாக விநியோகிக்கக்கூடிய ஏரியாஸ் அதுதான் மியான்மார், லாவோஸ், தாய்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியோட தன்மை என்னன்னா நீண்ட காலமாக சட்டவிரோத போதைப் பொருள் உற்பத்தி மற்றும் கடத்தல் மையம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு இந்தியாவில் போதைப் பொருளை ஒழிப்பதற்கு. ஓகேவா? இதெல்லாம் நம்ம வந்து நல்லா படிச்சுட்டோம் அப்படின்னா எங்க வேணாலும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கீவேர்டு. அடுத்து வேற என்ன இருக்கு அப்படின்னா ஓபியாய்டு பொருளாதாரமாக மியான்மர் மாறிட்டு வருது. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஜிடிபியில 1.7 முதல் 4.1% பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க, இப்போ இந்த ஓபியம் சார்ந்து படிச்சனால இந்த ஓபியம் சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கா, அதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாமா? ஸோ இங்க பாருங்க, ஓபியாய்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கெனாபினாய்டுகள். கெனாபினாய்டுகள் அப்படின்றது சணல் தாவரங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய போதை வஸ்து. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கோகா அல்கலாய்டுகள், அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க பார்பிசுராய்டுகள், அதற்கப்புறம் ஆம்பினாய்டுகள், அதற்கப்புறம் லிசரிக் ஆசிட், டைஎத்திலமைடு, இதெல்லாமே போதை மருந்து தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓபியாய்டு அப்படின்றது மைய நரம்பு மண்டலத்தையும் குடல் பாதையில் காணப்படக்கூடிய குறிப்பிட்ட ஓபியாய்டோடு இணைந்து உணர்வேர்விகளுடன் இணையும் பொழுது போதை மருந்தாக மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ஹெராயின் அப்படின்றது என்னது அப்படின்னா டை அசிட்டைல் மார்பின் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளை நிறமா இருக்கும், ஆனா மணமற்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கசகசப்பான படிக நிலையில் உள்ள கூட்டு பொருளாக இது பார்க்கப்படும். கசகசா செடியிலிருந்து தான் இது கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது பூக்கக்கூடிய இடத்துல இருந்து மார்பைன் அசிட்டலேஷன் அப்படின்ற அதை பண்ணுனதுனால அது என்னவாகுது, போதைப் பொருளாக மாறுது. மார்பின் அப்படின்றது நம்ம பொதுவாக மருத்துவத்துறையில அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துறோம். வலிமையான வலி நீக்கியாக அது பயன்படுது. ஓகேங்களா? அதையும் போதை மருந்தாக பயன்படுத்துறாங்க. ஸோ இப்போ நம்ம போதை மருந்து சார்ந்து பார்த்ததுனால ஓபினாய்டுகள் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நண்பர்கள்கிட்டே ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட் தாங்க. நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நம்ம வீடியோஸை சப்போர்ட் பண்ணும் விதம் அப்படின்றது லைக் பண்றதுலையும், வீடியோ எப்படி இருக்கு அப்படின்றத உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஃபீட்பேக்கை தெரிவிக்கிறதும், அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்றதும் தான் இருக்கு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எதுவுமே சாத்தியம். ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோஸை ரொம்ப எனர்ஜெட்டிக்காக போட வைக்கும். சரி வாங்க, இனி அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ COP28 மாநாட்டில் முதல் முறையாக வலியுறுத்தியுள்ள சர்வதேச ஒப்பந்தத்தில் எந்த பயன்பாட்டை குறைப்பதற்கானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ COP28 நமக்கு தெரியும், துபாயில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த மாநாட்டில் ஒரு சர்வதேச ஒப்பந்தம் அப்படின்றது இயற்றப்பட்டிருக்கு. அதுல ஒரு விஷயத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா புதைப்படிம எரிபொருளாகிய நிலக்கரியோட பயன்பாட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்ப கீழே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன்ஸ்லாம் என்னது? ரினியூவபிள் எனர்ஜி, அப்போ புவி வெப்ப ஆற்றல் அப்படின்றதும், உயிரி ஆற்றல் அப்படின்றதும், அலை ஆற்றல். ஓகேங்களா? ஆலை ஆற்றல்ல அலை ஆற்றல் அப்படின்றது என்னது?
ரினியூவபிள் எனர்ஜி, ஓகேங்களா, புதுப்பிக்கத்தக்க சக்தி, இதை நோக்கி தான் உலகம் பயணிக்கணும், இதை நோக்கி அல்ல அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி, அப்போ நிலக்கரி பயன்பாட்டை குறைப்பதற்கான சர்வதேச ஒப்பந்தம் இப்போ COP28 மாநாட்டில் போடப்பட்டிருக்கு அப்படின்றது தான். அதுவும் COP28 மாநாட்டில் இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒப்பந்தம் போடப்பட்டதே இல்லை, ஃபர்ஸ்ட் முறையாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒப்பந்தத்துடைய நோக்கமே புதைப்படிம எரிபொருட்களை குறைப்பது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ நேற்று கூட நம்ம ஒரு விஷயம் படித்தோம். இந்த COP28 மாநாட்டில் ஒரு சிறுமி, அது இந்தியாவை சார்ந்த மணிப்பூரை சார்ந்த ஒரு சிறுமி வந்து பதாகையில புதைப்படிப்ப எரிபொருட்களுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பதாகை ஏந்திருந்தாங்க. நம்ம பூமியை காக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சிறுமியோட பெயர் ஞாபகம் இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஈடுபட்டுள்ள நாடு 200 நாடுகள் இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபடுத்தியிருக்காங்க. ஸோ சிறப்பு என்ன அப்படின்னா, நிலக்கரி பயன்பாட்டை குறைக்கணும் அப்படின்றதற்கான முதல் சர்வதேச ஒப்பந்தமாக இந்த COP28 நடைபெற்ற ஒப்பந்தத்தை சொல்றாங்க. ஸோ ஒப்பந்தத்தில் என்ன விஷயங்கள் வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புவி வெப்பமயமாதல் 1.5 டிகிரி செல்சியஸ்க்கு மேல போக விடாம கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 8 அம்ச திட்டங்கள் கொண்டு வந்து இந்த குளோபல் வார்மிங்கை நாம குறைக்கணும் உலக அளவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எரிசக்திக்காக நிலக்கரியை பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய நாடு ஒன்று இந்தியா, இன்னொன்று சைனா. ஸோ இந்த இரண்டு நாடுகளுக்குமே இந்த ஒப்பந்தம் வந்து கொஞ்சம் பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. ஓகேங்களா? இந்தியா கூட வலியுறுத்துறாங்க, பாரிஸ் ஒப்பந்தத்தில் என்ன பேசணுமோ அதையும் நாம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, புதுப்பிக்க இயலா வளங்கள்ல தான் நிலக்கரி ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. எளிதில் எரியக்கூடிய உயிரின படிமங்களாக இந்த நிலக்கரி பார்க்கப்படுது. நீரக கனிமம் அப்படின்னு சொல்றாங்க. படிவு பாறைகள் இது கிடைக்குதுன்னு சொல்றாங்க. தொழிற்சாலை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பதனால இது கருப்பு தங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ இந்த நிலக்கரி 4 டைப்பா பிரிக்கிறாங்க. கார்பன் கண்டென்ட் வச்சு 90% கார்பன் கண்டென்ட் இருந்தால் அது ஆந்த்ரசைட் அப்படின்னு சொல்றாங்க. 80% வரைக்கும் இருந்தால் அதை பெட்டுமினஸ் அப்படின்னு சொல்றாங்க. 60% வரைக்கும் இருந்தது அப்படின்னா பழுப்பு நிலக்கரி, 40%க்கும் குறைவாக இருந்தது அப்படின்னா மரக்கரி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க, அடுத்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கலாம். ஸோ இந்தியா அளவுல இல்லாம உலக அளவுல வந்து கார்பன் எமிஷன்ஸ் அதிகமாக பண்ணக்கூடிய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சைனா. இப்போ வரைக்கும் சைனா தான் ஃபர்ஸ்ட், இரண்டாவது இடத்துல அமெரிக்கா இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பழைய சட்டங்கள் நீக்கும் மசோதாவில் இடம்பெற்றுள்ள சட்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? தற்பொழுது நாடாளுமன்றத்தில் 2 அவைகள்லையுமே இந்த மசோதா அப்படின்றது பாஸ் பண்ணப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ அதுல எத்தனை பழைய சட்டங்களை நீக்குவதற்கான மசோதா இப்போ கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா 76 பழைய சட்டங்களை நீக்குவதற்கான மசோதா இப்போ ரெடி ஆயிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ மேற்கூறிய குறிப்பிடப்பட்ட நம்பர்ஸ்லாம் எதற்காக, சில விஷயங்கள் நம்ம ரிவைஸ் பண்ண போறோம். 33 அப்படின்றது எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா எம்பி எலெக்ஷன்ஸ்லையும் எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்லையும் 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படின்னு சொல்லிட்டு 106வது இந்திய அரசமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. புதிய நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட முதல் சட்டம். ஓகேங்களா? அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. 3 அப்படின்றது எதை இண்டிகேட் பண்ணுது? ஸோ குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம், இந்திய ஆதார சட்டம், இந்த 3 சட்டத்திற்கு மாற்றாக இன்னைக்கு உள்ள காலகட்டத்திற்கு ஏற்ப சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவங்க மக்களவையில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு மசோதாவை. ஸோ நாம் அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. 54 அப்படின்றது எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரிக்கப்பட்டிருக்கும், சமபாலின திருமண அங்கீகாரத்திற்கான வழக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் அதை கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஸ்பெஷல் மேரேஜஸ் ஆக்ட், சிறப்பு திருமண சட்டம் 1954 இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு, உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்குல சொல்லியிருப்பாங்க. ஸோ நாம் அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. இங்க நாம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, 76 பழைய சட்டங்கள் நீக்குவதற்கான பழைய சட்டங்கள் நீக்கும் மசோதா அப்படின்றது இரண்டு அவைகளையும் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ மசோதாவின் நிலை இரண்டு அவைகளையும் நிறைவேற்றப்பட்டாச்சு. 10 ஆண்டுகள்ல பழைய சட்டங்கள் நீக்கப்பட்டுள்ள எண்ணிக்கை எவ்வளவு சொல்றாங்க, 1562 சட்டங்கள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 76 சட்டங்கள்ல ஒரு சில சட்டங்கள் முக்கியமானது மட்டும் நம்ம பார்க்கிறோம். சுரங்கத்துக்கான நிலம் கையகப்படுத்தல் சட்டம் 1885 கொண்டு வரப்பட்டது, அந்த 76ல ஒன்னா இருக்கு. தந்தி சட்டம் 1950 கொண்டு வரப்பட்டது, அதுவும் 76ல ஒன்னா இருக்கு. இந்த ரெண்டுமே நீக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. சோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு நீக்குவதற்கு பதிலாக சட்டம் கொண்டு வரும் பொழுதே ஒரு குறிப்பிட்ட கால வரவரமுறை வச்சு நாம அந்த சட்டத்தை கொண்டு வர்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்மாதிரியான ஒரு விஷனும் அந்த விவாதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓகேவா? சோ நாம அதையும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நாடாளுமன்றத்துல தான் இந்த பில் வந்து பாஸ் ஆயிருக்கு. ஸோ நாடாளுமன்றத்துடைய கட்டமைப்பு மாநிலங்களவை, மக்களவை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு அவைகள்லையுமே அது கிரியேட் ஆயிடுச்சு, பாஸ் ஆயிடுச்சு. மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் 250 உறுப்பினர்களுக்கு மிகாமல் இருக்கணும். மக்களவையை பொறுத்த வரைக்கும் 552 உறுப்பினர்களுக்கு மிகாமல் இருக்கணும். ஸோ நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் 12 நியமன உறுப்பினர்கள் இருப்பாங்க. மாநில மற்றும் ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் 232 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி மாநிலங்கள்ல இருந்து மக்களவையில் 530 பேரும், ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் இருந்து மேக்சிமம் 20 பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மக்களவையில அஸ் ஆஃப் now எத்தனை எம்பிஸ் நம்ம நாடாளுமன்றத்தில் இருக்காங்க அப்படின்றத நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு பழைய சட்டம் புதிய சட்டம் அது சார்ந்துதான் நாம இப்போ ஒரு கேள்வி பார்க்க போறோம். வாணிப நடவடிக்கைகளில் முற்றுரிமை தடை சட்டம் 1969 கொண்டு வரப்பட்டது, அது பழசாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டி சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2022 கொண்டு வந்தோம். அந்த போட்டி சட்டம் எப்பொழுது இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டது தான் கேள்வி. ஸோ 2009 அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சர்வதேச பண நிதியம் ரூபாய் 3000 கோடி கடனுதவி அளிக்க எந்த நாட்டிற்கு முன்வந்துள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் பி இலங்கை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னா, இந்த இலங்கை வந்து வெளிநாட்டு கடன்களை அதிகமாக வாங்கியிருப்பாங்க. அதுல எந்த நாட்டுல அதிகமான கடன் பெற்றிருக்காங்க அப்படின்னா சைனால 52% கடன் வந்து சைனாட்ட தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்தியாவும் இலங்கைக்கு அப்பப்போ உதவுறது வழக்கம் தான். ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் நாம இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரீசெண்ட் டேஸ்ல படிச்சது இந்தியா வந்து கென்யாவுக்கு 2000த்திற்கும் மேற்பட்ட கோடிகள் கடன் உதவியாக கொடுக்குறாங்க. அந்த நாட்டுல வேளாண்மையை நவீனத்துவப்படுத்துவதற்கு அப்படின்ற ரீசெண்ட் டேஸ்ல படிச்சோம். ஸோ நாம அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, இலங்கைக்கு சர்வதேச பண நிதியம் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் வந்து என்ன பண்றாங்க, ரூபாய் 3000 கோடி கடனுதவி அளிப்பதற்கு முன் வந்திருக்காங்க அப்படின்னு தெரியணும். ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்றதுடைய தலைமையகம் எங்க இருக்கு, இது எந்த வருஷம் கிரியேட் பண்ணப்பட்டது அப்படின்றது மட்டும் சொல்லுங்க. அடுத்து பாருங்க, இலங்கையின் நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது பொருளாதார நெருக்கடி நிலையில இருக்காங்க. அதீத வெளிநாட்டு கடனை வச்சிருக்காங்க. நிதி நெருக்கடியில் சிக்கியது 2022 தான் எல்லாருக்கும் தென்பட்டது. அத்தியாவசிய பொருட்கள் விலை அதிகமாச்சு, மக்கள் கொந்தளிச்சாங்க. அதனால என்னாச்சு அப்படின்னா அதிபர் மாற்றம் அப்படின்றது ஏற்பட்டது. கோத்தபயா ராஜபக்சேலிருந்து ரணில் விக்ரமசிங்கே அப்படின்ற ஒரு பதவிக்கு வந்தாரு. ஸோ இப்போ IMFக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒப்பந்தம் அப்படின்றது 3000 கோடி அப்படின்ற உதவிக்கு 48 நாட்கள் அவகாசம் கொடுக்குறாங்க திருப்பி செலுத்துவதற்கு. மொத்தம் அவங்க IMF வந்து எவ்வளவு உதவி கொடுக்குறாங்க அப்படின்னா 24,000 கோடி அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதிக கடன் வழங்கிய நாடு அப்படின்னு பார்த்தோம்னா சீனா 52%. ஓகேங்களா? ஹம்மன் தோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட் இருக்கு, ரொம்ப வருவாய் தரக்கூடிய போர்ட் இலங்கைக்கு. 99 வருஷம் லீஸ்க்கு எடுத்து வச்சிருக்காங்க சைனா. ஓகேங்களா? இதான் சொல்லுவாங்க, சைனா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்கத்துல நாடுகள் இருக்கிறதா டெப்ட் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன்ல வந்து அவங்கள சிக்க வைப்பாங்க. ஓகேங்களா? மால்தீவ்ஸை கூட அந்த வழிக்கு தான் இப்போ ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. ஓகேங்களா? மால்தீவ்ஸுடைய தற்பொழுது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முகமது மொய்சு கூட சைனாவோட தான் அதிகமாக இணக்கமாக இருக்காரு. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு புக் கண்டென்ட் பார்க்க போறோம். ஸோ இந்த பண நிதியம், சர்வதேச பண நிதியம் இருக்காங்கல்ல, இவங்க ஆற்றக்கூடிய பணிகள் மூன்று பணிகள் முக்கியமானது. நிதி சார்ந்த பணிகள் என்ன பண்ணுவாங்க, உறுப்பு நாடுகளின் குறுகிய மற்றும் நடுத்தர கால அயல்நாட்டு செலுத்து நிலை பற்றாக்குறையை சரி கட்டுவதற்கு இவங்க நிதி உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒழுங்காற்று பணிகள், உறுப்பு நாடுகள் கடைபிடிக்க வேண்டிய நடத்தை விதிகளை செயல்படுத்துவாங்க. ஆலோசனை பணிகள், பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குவாங்க. இப்போ கூட இலங்கைக்கு கடன் கொடுக்குறாங்கன்னா சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க, அவங்க நிறைய கண்டிஷன்ஸ் போடுவாங்க. அந்த கண்டிஷன்ஸ்க்குலாம் இலங்கை ஒத்துக்கிறணும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ TNPSC previous year கொஸ்டின்ல இலங்கையில பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தம்மபாணி அப்படின்றது எந்த இடத்துடைய பழைய பெயர்னு கேட்டிருக்காங்க. இலங்கையோட பழைய பெயர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி பாருங்க. IMFல கரன்சி, பாஸ்கெட் கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. 5 நாட்டுடைய கரன்சி அதுல இருக்கு. கடைசியா எந்த நாட்டுடைய கரன்சி சேர்த்தாங்க அப்படின்னா சைனீஸோட ரென்மின்பி அல்லது யுவான் அப்படின்றது சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ 5 நாட்டு கரன்சி என்னென்ன இருக்கு? US dollar இருக்கு, பிரிட்டன் பவுண்ட் ஸ்டெர்லிங் இருக்கு, ஜப்பானோட இது இருக்கு. ஓகேங்களா? ஜப்பானோட எண் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சைனாவுடைய யுவான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இருக்கு. அப்புறம் யூரோ அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா? பவுண்ட் ஸ்டெர்லிங் இருக்கு, யூரோ இருக்கு. அப்போ 5 கரன்சிஸ் வந்து IMF உடைய பேஸ்கெட்ல இருக்கு அப்படின்றது தெரியணும். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உணவு பாதுகாப்பு விதிமுறைகள் படி எந்த மாநிலத்தில் திறந்த வெளியில் முட்டை மாமிசம் விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை மத்திய பிரதேசம் அப்படின்னு தெரியணும். அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ரீசன்ட் டேஸ்ல நம்ம படிச்சிருக்கோம். மாநிலங்களுக்கான உணவு பாதுகாப்பு பட்டியல் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலங்கள் எது அப்படின்றத தரநிலைகள் வெளியிட்டிருந்தாங்க. பெரிய மாநிலங்களின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா கேரளா முதன்மை இடத்தையும், பஞ்சாப் இரண்டாம் இடத்தையும், தமிழ்நாடு மூன்றாம் இடத்தையும் 2023க்கான பட்டியல் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதுல சின்ன மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கோவா முதன்மையான இடத்தை வகிச்சது. பெரிய மாநிலங்கள்னா இந்த மூன்று டாப் பிளேஸ்ல இருந்தாங்க. ஸோ மத்திய பிரதேசம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, உணவு பாதுகாப்பு விதிமுறைப்படி திறந்த வெளியில வந்து மாமிசம், முட்டை போன்ற பொருட்கள் விற்பதற்கு தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்திருக்கோம். ஸோ இந்த அறிவிப்பு வெளியிட்டது புதிய முதல்வராக வந்திருக்க மோகன் யாதவ் அவர்கள் தான் வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய முதல் அறிவிப்பாக இது பார்க்கப்படுது. ஸோ டிசம்பர் 13 தான் இவங்க பதவியேற்றுட்டாங்க. ஸோ அப்போ ஆளுநராக அங்கே இருக்கவங்க யார் அப்படின்னா மங்குபாய் ஜாகன்பாய் பட்டேல் அப்படின்றவங்க. மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உணவுத்துறைக்கு உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஸோ காலம் டிசம்பர் 15 இருந்து 31 வரைக்கும் முதல் கட்டமாக இதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரச்சாரத்தை தொடங்க உள்ள அமைப்புகள் அப்படின்றத காவல்துறை மூலமாகவும் உள்ளாட்சி மற்றும் நகராட்சி அமைப்புகள் மூலமாகவும் திறந்த வெளிகளில் முட்டை மற்றும் மாமிச இறைச்சிகளை விற்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பிரச்சாரத்தில் இறங்குறாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு புக் கண்டென்ட் தான் பார்க்க போறோம். ஸோ உணவுகளில் சேர்க்கக்கூடிய வேதிப்பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். உணவு பதப்படுத்திகளுக்கு வினிகர் போன்ற பொருட்கள், பென்சாயிக் அமிலம் போன்ற பொருட்கள், சோடியம் நைட்ரேட் பயன்படுத்துகிறாங்க. நிறமிகளுக்கு கரோட்டினாய்டுகள், ஆந்தோசைனின், குர்குமின் பயன்படுத்துகிறாங்க. செயற்கை இனிப்பூட்டிகளுக்கு சாக்ரின், சைலமேட் அப்படின்றது பயன்படுத்துறாங்க. சுவையூட்டிகளுக்கு மோனோசோடியம் டைகுளுக்கோமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோனோசோடியம் டைகுளுக்கோமேட் அளவு வந்து ஒரு பொருள் அதிகமாக இருந்தது. ஓகேங்களா? நம்ம சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் இருந்தது. ஸோ அந்த பொருளை கூட ஒரு ரீசன் காலகட்டத்தில் அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா பேன் பண்ணாங்க. அந்த பொருள் எது அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மோனோசோடியம் டைகுளுக்கோமேட் அதிகமாக இருந்துச்சு, அது சுவையூட்டியாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எதிர் ஆக்சிஜனேற்றிகள் அப்படின்றது vitamin C, vitamin E, carotene அப்படின்லாம் இருக்கு. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், உணவு பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் எப்போ கிரியேட் பண்ணப்பட்டது? செப்டம்பர் 2013 அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பாடலை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை சங்கர் ஜிவால் சார் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னா தமிழ்நாட்டுடைய தற்பொழுது சீஃப் செக்ரட்டரியாக விளங்கக்கூடியவங்க சிவதாஸ் மீனா சார் அவர்கள். ஸோ அதற்கப்புறம் திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக விளங்கக்கூடியவங்க ஜே ஜெயரஞ்சன் அவர்கள். அதற்கப்புறம் போதையில்லா தமிழகத்திற்கு இப்போ இந்த பாடலை தமிழ்நாட்டு டிஜிபி மூலமாக வெளியிட்டிருக்காங்க. போதையில்லா இந்தியாவுக்கு என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க? இஸ்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய NGOவோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் இட்டிருக்காங்க. சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சர் மத்திய அளவுல, ஓகேங்களா, வீரேந்தர் குமார் அவர்கள் தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு, ரீசன்ட் டேஸ்ல படிச்சோம். இப்போ சங்கர் ஜிவால் சார் தானே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். காணொலியை வெளியிட்டது தமிழ்நாடு டிஜிபி. போதைப் பொருட்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க? பள்ளிகள் அளவில் மாணவர் குழு, கல்லூரிகள் அளவில் மாணவர் குழு, கல்லூரி அளவில் 20,000 மாணவர்கள் குழு அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. சிறப்பு தன்னார்வலர்கள் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இந்த குழு உறுப்பினர்களுக்கு சிறப்பு பேட்சுகள் அப்படின்றது அணிவிக்கப்படும். அதற்கப்புறம் போதை ஒழிப்பு எதிரான பாடல் இப்போ வெளியிட்டாங்கல்ல, அதை இசையமைத்தது ஜிப்ரான் அப்படின்றவங்க. அது போக பரிசுகளும் நிறைய பேருக்கு வழங்கியிருக்காங்க. எதற்காக அப்படின்னா போதைப் பொருட்களுக்கு எதிரான ரீல்ஸ், ரீமிக்ஸ், கானா பாடல்கள் உருவாக்கினவர்களுக்கு பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா?
அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. இப்போ போதைப் பொருட்கள் சார்ந்து படிச்சதுனால ஓரிரு இன்ஃபர்மேஷன்ஸ் அது சார்ந்து மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் ஜூன் 26 அப்படின்னு சொல்றாங்க. 1985 போதையூட்டு மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பாருங்க. இப்ப தமிழ்நாடோட இனிஷியேட்டிவ் சார்ந்து பார்க்கிறோம். ஓகேங்களா? பெண்களுடைய மன அழுத்தத்தை போக்குவதற்காக தமிழக அரசால் துவங்கப்பட்ட டோல் ஃப்ரீ எண் வந்து 181. இது எப்போல இருந்து நடைமுறையில் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10/12/2018 இருந்து அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக அப்படின்னு சொல்றாங்க. கேரளாவில் தற்பொழுது வந்து ஒரே நாள்ல 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு கொரோனா தொற்று பரவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொரோனா தொற்று கேரளா மாநிலத்தில் அதிகமாயிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. பர்டிகுலரா சபரிமலைக்கு போகக்கூடியவங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. 22வது நாடாளுமன்ற தாக்குதல் தினம் அப்படின்றது டிசம்பர் 13 9 நபர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்ட அன்றே நாடாளுமன்றத்துல புகை வெடிகுண்டு வீசப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. 6 பேர் கைதாகி இருக்காங்க. வண்ண புகை கோப்பி தாக்குதலாக இது பார்க்கப்படுது. ஓகேங்களா? அடுத்த விஷயம், மகளிர் ஸ்டார்ட் அப் மாநாடு கோவை கோயம்புத்தூர்ல தேசிய அளவில் நடந்தது. ஸோ அந்த மாநாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேசிய அளவில் பெண் தொழில் முனைவோர்கள் கடந்த 5 ஆண்டுகள்ல 20% மேல உயர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? டெல்லியில என்ன பண்றாங்க, காற்று மாசின் தரத்தை என்ன பண்ணது அப்படின்னா கரெக்டாக கொண்டு வரதற்காக 500 மின்சார பேருந்து வசதிகள் இயக்கப்பட்டிருக்கு, தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சென்னையில 21வது சர்வதேச திரைப்பட விழா அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். இப்போ டெல்லி சார்ந்து படிச்சதுனால டெல்லி எப்படிப்பட்ட மாநிலம் அப்படின்றதுக்காக இந்த கேள்வி. டெல்லி முழுமையான மாநில அந்தஸ்திற்குரிய இது வழங்கப்படவில்லை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது சரியா? ஆமா சரி. ஏன்? இந்தியாவின் தலைநகரமாக டெல்லி விளங்குவதால் அதற்கு சிறப்பு அந்தஸ்து பெற்றுள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ப ரெண்டுமே சரிதான். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, பார்லிமெண்ட்ல ஒரு தாக்குதல் நடந்தது. இங்க பார்லிமெண்ட் சார்ந்த ஒரு கேள்வி. பாராளுமன்றத்தின் தலை சிறந்த நபர் விவேகானந்தர் என்று குறிப்பிட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? நியூயார்க் ஹெரால்டு அப்படின்றவங்க கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டிற்கான அர்ஜுனா விருதிற்கு பரிந்துரைக்கப்பட்ட நபர்களில் சரியானவர்களை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ அர்ஜுனா விருதுக்கு நிறைய நபர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமான விளையாட்டு பிரசித்தி பெற்ற வீரர்கள் அவங்கள மட்டும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முகமது சமி கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடையவர், அவரும் பரிந்துரைக்கப்பட்டிருக்காரு. சீத்தல் தேவி அப்படின்றவங்க வில்வித்தையுடன் தொடர்புடையவங்க. பாரா ஆசிய விளையாட்டு போட்டியில ஒரே எடிஷன்ல 2 தங்கப்பதக்கம் வென்றாங்க. இவங்களும் அர்ஜுனா விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. வைஷாலி தமிழக வீராங்கனை, செஸ் வீராங்கனை, தமிழ்நாட்டிலிருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்ற முதல் பெண் அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு சேரும். ஓகேங்களா? ஸோ இவங்களும் பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. அந்திம் பங்கல் அப்படின்றவங்க மல்யுத்தத்துடன் தொடர்புடையவங்க. ஸோ இவங்களும் அர்ஜுனா விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமான வீரர்கள் மட்டும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இனிமேல் தான் அர்ஜுனா விருது யார் அப்படின்றது தேர்வு செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு விளையாட்டுக்கும் தேர்வு செய்த நபர்கள் பார்த்திருக்கோம். ஸோ கொடுக்கப்பட்ட அத்தனை ஆப்ஷன்களும் அனைத்தும் சரி அப்படின்னு தான் தெரியும். ஓகேங்களா? அடுத்து அடுத்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை வாங்கிய முதல் இந்திய விளையாட்டு வீரர் யாரு? விஸ்வநாத் ஆனந்த் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இங்க உங்களுக்கான கேள்வி என்னன்னா, கிரிக்கெட் விளையாட்டுக்கு முதல் முதல்ல அர்ஜுனா விருது பெற்ற வீரர் யார் அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ரீசன்ட் டேஸ் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம படிச்சோம், எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? சரி, குயிக் ரிவிஷன்ஸ். ஜல்லிக்கட்டு மைதானம் அப்படின்றது மதுரை மாவட்டத்தில் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்தோம், இந்தியாவிலேயே முதல் முறையாக. ஸோ மும்பாலை அப்படின்றது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டாக இருக்கு. ஸோ அலையாத்தி காடுகள் அங்க ரெடி பண்றாங்க தமிழ்நாடு பசுமை இயக்க திட்டத்தின் கீழே அப்படின்ற விஷயம் பார்த்தோம். மிகப்பெரிய ஓபியம் உற்பத்தி மியான்மார் பண்றாங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். COP28 மாநாட்டில் நிலக்கரியை பயன்படுத்துறதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச ஒப்பந்தம் முதல் முறையாக இடப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் பார்த்தோம். பழைய சட்டங்கள் அப்படின்றது பின்வாங்கப்பட்டிருக்கு, ரத்து செய்யப்படக்கூடிய மசோதாக்கள் 2 அவைகளையும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ 76 சட்டங்கள் ரத்து செய்ய போறாங்க. ரூபாய் 3000 கோடி கடனுதவி IMF வந்து யாருக்கு கொடுக்க போறாங்க? இலங்கைக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. முட்டை மற்றும் மாமிசத்தை வெளிப்படையாக விற்பதற்கு தடை விதிச்ச மாநிலம் மத்திய பிரதேசம் அப்படின்னு விஷயம் பார்த்தோம். 22வது நாடாளுமன்ற தாக்குதல் தினத்தப்போ 6 நபர்கள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. புகை குப்பிகள் அப்படின்ற தாக்குதல் அங்க நடத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? நேற்று தான் டிசம்பர் 13 அர்ஜுனா விருதுக்கு தேர்வான நபர்கள்லாம் பார்த்தோம். சித்தல் தேவி, முகமது சமி, வைஷாலி அப்படின்றவங்களாம் பார்த்தோம். ஓகேங்களா? அந்திம் பங்கல். இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு பார்த்ததுனால இன்னைக்கான தகவல் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ முக்கியமா எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஃபீட்பேக்கை தருவீங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.